குறிப்பாக பொங்கல் திருநாள் அன்று சிறப்புக்குரிய அவனியாபுரத்தில் இந்த விழா ஆரம்பிக்கிறது.
எஸ் ஐ கோபாலகிருஷ்ணன் மாடுப்பான். பெரியநேலி எஸ் ஐ கோபாலகிருஷ்ணன் அவனியாபுரம் எஸ் ஐ கோபாலகிருஷ்ணன் மாடு.
இந்த ஜல்லிக்கட்டு விழா இளைஞர்களும் அனைவரும் கலந்து கொள்கிற வாய்ப்பாக தமிழகத்து இளைஞர்களின் வீரத்தை பறைசாற்றுகிற விதமாக இருக்கிறது.
ரொம்ப தூரம் ரெண்டு பேரும் பேட்டிக்கு படுது. ரெண்டு பேருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். மாட்டுக்கு தான் பரிசு. வாய்ப்பு இல்லை ராஜா, ஏற்கனவே உனக்கு எக்ஸ்ட்ரா கொடுத்தாச்சு. ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள்.
அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு ஏற்கனவே இது அரசு மா மாநகராட்சியின் சார்பாக அனைத்து இந்திய அண்ணா திமுக மாநகராட்சி மேயராக மாமன்ற உறுப்பினராக இருக்கவும் தீர்மானம் செய்யப்பட்டு இந்த மாநகராட்சியின் மூலமாகத்தான் இந்த நிதியை வழங்கி இந்த அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு சிறப்புக்குரியதாக மாற்றப்பட்டது.
மாட்டுக்கு தான் பரிசு. நீ என்ன சொன்னாலும் வாய்ப்பு இல்லை. அவனியாபுரம் மண்ணு ஐயர் பினான்ஸ் சார்பாக வெள்ளக்கல் சுப்பிரமணி மாடுப்பான். ஐயனார் ஐயனார் போட்டோகிராஃப் மாடு புடிச்சு பாரு, தொட்டு பார். வாடா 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 தங்க பிள்ளை வாடா, உங்களுக்காக களமே ரெடியா இருக்கு.
தொடர்ந்து அந்த நிலை வந்து கொண்டிருக்கிறது.
வாடா.
அதிமுக காலத்தில் மறுமலர்ச்சி பெற்ற இந்த சிறப்புமிக்க ஜல்லிக்கட்டு தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் அடே விடு தம்பி, நீ விட்டு நீ விட்டு. ரெண்டு பேருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள்.
ஆக நாங்களும் பங்கெடுத்து அடுத்த முறை கிராம மக்களும் அரசும் ஒன்றிணைந்து இந்த விழாவை சிறப்பாக செய்யணும்.
மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கு பரிசு போடுங்க.
இப்போ அரசு மட்டும்தான் அதை நடத்துது.
சித்தாலங்குடி லட்சு தினேஷ் நினைவாக பாலு பிரதர்ஸ் மாடு சாக்லேட்.
பாலமேடு அலங்காநல்லூர்ல கிராம மக்கள் பங்கேற்றிருக்கிறாங்க. இந்த கிராம மக்கள் பங்கேற் முழுமையாக பங்கேற்பதற்கான வாய்ப்பு கிடைக்கவில்லை.
பசியாபுரம் மூர்த்தி பிரதர்ஸ் மாடு சித்தாலங்குடி மூர்த்தி பிரதர்ஸ் மாடு சாக்லேட்.
அடுத்த ஆண்டு அதற்கான சூழ்நிலையை உருவாக்குகிற முயற்சியிலே நிச்சயமாக செயல்படுவோம்.
வாடா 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 வாடா, தொட்டு பார்.
அவனியாபுரம் மக்களுக்கு இருபது சதவீதம் முன்னுரிமை குழு சொன்னீங்களே, இருபது சதவீதம். அதை
வீரர காலன் பதில போட்டு பார்.
அதாவது இங்கே அவனியாபுரத்தை பொறுத்த வரைக்கும் வீடுதோறும் ஜல்லிக்கட்டு மாடு வைத்திருக்கிறார்கள்.
அழகுடா, சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது.
இளைஞர்களும் பெரியவர்களும் பெண்களும் வைத்து வளர்த்து வருகிறார்கள்.
சரவண பூலட்சுமி வடக்கு மண்டல தலைவர் வழங்கும் ஒரு அண்டா.
பாரம்பரியமாக வளர்த்து வருகிற இந்த ஜல்லிக்கட்டு அடுத்த ஆண்டு முதல் அதிகாரப்பூர்வமாக இந்த உள்ளூர் மக்களுக்கு இருபது விழுக்காடு மாடு அது முகவரி இருக்கிறவர்களை ஒதுக்கீடு செய்தால்தான் இந்த ஆன்லைனில் சரியானதாக இருக்கும்.
ராமநாதபுரம் சமஸ்தானம் இளைய மன்னர் ஆதித்ய சேதுபதி மகாராஜா ரெண்டாயிரம். வர்ற மாடு சிங்கப்பூர் தைலா முருகேசன் மாடுப்பான். சிங்கப்பூர் தைலா முருகேசன் மாடுப்பான்.
இல்லாட்டி ஆன்லைனே தோற்றுவிடும். ஆன்லைன் முறையில் பதிவு செய்வது வெற்றி கிடைக்காது.
வர்ற மாட்டுக்கு
குறிப்பாக இந்த அவனியாபுரம் பகுதி மட்டுமல்ல, பாளையமடாக இருந்தாலும் அலங்காநல்லூராக இருந்தாலும் உள்ளூர் மக்களுக்கு ஒரு இருபது விழுக்காடுக்கு குறையாமல் ஒதுக்கீடு செய்தால் இந்த ஆன்லைன் முறை மிக வெற்றிகரமாக முடியும்.
விஐபி ஹேர் கலர் ஷாம்பு வழங்கும் ஒரு தங்க காசு. விஐபி ஹேர் கலர் ஷாம்பு வழங்கும் ஒரு தங்க காசு. சூப்பர் மாடுங்க. அந்த கருப்பு தங்கத்துக்கு ஒரு தங்க நாணயம் ஜம்முன்னு வாங்கிட்டு போங்க.
இல்லாவிட்டால் எப்போதுமே இந்த ஆன்லைன் பதிவு ஒரு வெற்றிகரமாகவோ நியாயமானதாகவோ இருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை.
விளையாட்டு வீரர்கள் வந்து உயிரை பணைய வச்சு ஜெயிக்கிற வெற்றி அடைகிறாங்க. அவங்களுக்கு அரசு வேலை கேட்கிறப்பெல்லாம் கோரிக்கை வச்சுட்டே இருக்காங்க.
அதை விட திமுக தேர்தல் அறிக்கையின் போது ஜல்லிக்கட்டின் போது இந்த ஜல்லிக்கட்டு வீரர்களுக்கு மாத ஊதியம் ஊக்கத்தொகை வழங்கப்படும் என்று அறிவித்தார்கள்.
கொஞ்சம் இறக்கி உள்ள கொண்டு போக சொல்லுங்க. மொட்டை மாடிக்கு போக சொல்லுங்க. ஒரே இடத்துல ஜம்ப் நிக்கிறீங்க. அது பேரை படிச்சுட்டு பாதி.
தேர்தல் அறிக்கையில தேர்தல் பிரச்சாரத்தின் போது திமுக அரசு ஆட்சிக்கு வந்த உடனே இந்த ஜல்லிக்கட்டு வீரர்களுக்கு மாத ஊதியம் வழங்கப்படும் என்று அறிவித்தார்கள்.
அவனியாபுரம் ஜெமினி சிவா மாடுப்பான். அவனியாபுரம் ஜெமினி சிவா மாடு.
இதுவரை அதற்கான முன்னெடுப்பு திமுக அரசு செய்யவில்லை, திமுகவும் செய்யவில்லை.
புடிச்சு பாரு.
ஏனென்றால் இங்கே இதே அவனியாபுரத்திற்கு இன்றைக்கு இருக்க மாண்புமிகு துணை முதலமைச்சர் வந்திருந்தாங்க, பல்வேறு திமுக வந்திருந்தாங்க.
ஒரு ஆள் மட்டும் புடிச்சு பாரு,
ஏற்கனவே இந்த ஜல்லிக்கட்டுகள் எங்களுடைய கோரிக்கை அதுதான்.
தொட்டு பாரு.
எப்படி மற்றவங்க கொடுக்கும் மாதிரி இந்த ஜல்லிக்கட்டுகளை அதிகபட்சம் போனால் தமிழ்நாடு முழுவதும் பத்தாயிரம் பேர் இருப்பாங்க.
நாலு பேர் பிடிக்கிறீங்க, ஒரு பதினஞ்சு பேர் சேர்ந்து அவங்கள பிடிக்க விடாம அமுக்குறீங்க.
பத்தாயிரம் பேருக்கு மாத ஊதியம் கொடுத்து அவங்க தனி பயிற்சி எடுப்பதற்கு பயிற்சி ஊக்கத்தொகை வழங்கும்.
நாலு பிடிக்கிற நாலு பேருக்கு நீ என்னதுக்கு தம்பி நின்றுகிட்டு இருக்க? டேய் டேய் ஏன்டா அப்படி பண்ற?
இது இந்த அரசு செய்யாவிட்டால் அனைத்து இந்திய அண்ணா திமுக ஆட்சி பொறுப்பு வந்தவுடன் மாண்புமிகு அருமை எடப்பாடியார் முதலமைச்சராக வந்தவுடன் மாத ஊதிய தொகையை ஜல்லிக்கட்டு வீரர்களுக்கு வழங்குவோம்.
ஒதுங்கி நில்லு தம்பி. அவனை போட்டு அமுக்குறாங்க, பிடிக்க விடாம. அண்ணே அண்ணே பெரியண்ணே, அந்த மாட்டை கொஞ்சம் வழி விடுங்கண்ணே.
அதே மாதிரி காளை வளர்க்கிற விவசாயிகளுக்கு இந்த ஜல்லிக்கட்டு மாத ஊக்கத்தொகை வழங்கும்படி எங்கள் பொதுச் செயலாளர் வலியுறுத்தி அதை வெற்றி பெறுவோம்.
வழி விடு, வழி விடுங்கப்பா. தம்பி காலில் விழுகுதா இல்லையா தம்பி?
ஒரே பாயிண்ட், அரசு வேலை வழங்கு விளையாட்டு யாரும் ஒரு பாயிண்ட்.
தம்பி நானும் மனுஷன் தானே, கொஞ்சம் வழி விடுங்கயா.
சிறந்த சிறந்த வீரர்களுக்கு அரசு வேலை வழங்குகிற வாய்ப்பு இருக்கிறது.
வழி விடுனா என்ன தெரியுமா? இப்படி விடணும்.
அதே நேரத்தில் அந்த அரசு விலை ராயல்ட்டியாக தான் இருக்க முடியும்.
வழி விட முருகன் கோயில் போயிருக்கீங்களா? அப்படி விடணும். இப்ப உரி முருகன் உள்ள இருந்து வர்றாப்புல, அதை பார்த்து தொட்டு கும்பிடுங்க, பிடிக்காதீங்க.
ஏன்னா அவங்க தகுதிக்கேற்றபடி தான் வழங்க முடியும். அந்த தகுதி எப்படின்னு தெரிஞ்சு அதுக்கேற்ற பணியை கொடுக்க வேண்டும்.
வர்ற மாடை பொறுத்த பரிசு கிடையாது, பழைய கட்டி வெளியில அடிச்சிருவோம்.
நன்றி.
சரி.
சதீஷ் அவனியாபுரம் தந்தை பெரியார் நகர் பூசாரி
எங்க இருக்காரு? எடுக்கிற யார் எடுக்கிறா? Right, okay. சொல்லுங்கண்ணே.
அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். ஜல்லிக்கட்டுன்றது தமிழர்களோட பெருமை, தமிழர்களோட வீர விளையாட்டு. இந்த வீர விளையாட்டை தமிழர்கள் இழிவுபடுத்துறதுக்காண்டி சில ஆர்கனைசேஷன், பீட்டா போர்டு ஆர்கனைசேஷன் என்ன பண்றாங்க, இழிவுபடுத்துறதுக்காண்டி தப்பாக ஜல்லிக்கட்டை வந்து போர்ட்ரே பண்றாங்க மக்களுக்கு. தனது வீட்டில் பெத்த பிள்ளையை போல தாயை போல காளைகளை பார்த்துக்கிட்டு காளைக்காண்டியே உயிரை கொடுக்கிற மக்கள் தமிழ் மக்கள். இந்த வீரர்களுக்கும் அரசு வேலைகள், அதே மாதிரி இன்சூரன்ஸ் போன்ற நல்ல திட்டங்களை வழங்கி அவங்க வாழ்க்கையும் மேலும் வளர்ற மாதிரி பண்ண வேணும்னு அரசு நான் ஒரே ஒரு கோரிக்கை வைக்கிறேன். அதே மாதிரி ஜல்லிக்கட்டை தடை பண்ணப்போ மக்கள், மாணவர்கள் திரண்டு வந்து அதை எதிர்த்து போராடினாங்க. அதுல இருந்து வந்த தான் வருஷம் வருஷம் ஜல்லிக்கட்டு ரொம்ப சிறப்பாக நடந்துகிட்டு இருக்கு. ஜல்லிக்கட்டுன்றது தமிழரோட பெருமை, அதை என்னைக்குமே யாருனாலையும் அழிக்க முடியாதுன்றதை தெரிவிச்சுக்கிறேன்.
இல்லை, விளையாட்டு வீரர்களுக்கு வந்து தமிழக அரசு இது ஆயிரம் ரூபாய் தரேன்னு சொல்றாங்க.
ஆமாம்,
அதை கொஞ்சம் வலி வலியுறுத்தி சொல்லுங்க எல்லாம் கேட்க.
இல்லை அது ஒரு நல்ல விஷயங்கண்ணா. ஆயிரம் ரூபான்றது அதை இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்தி, ஏன்னா வீரர்கள் காளையை வளர்க்குறவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்க்குறாங்க, உயிரை கொடுத்து வளர்க்குறாங்க, பாசமாக வளர்க்குறாங்க. காளைகள் வளர்க்குறவர்களுக்கும் வீரர்களுக்குமே இன்னும் உதவி பண்ணுற மாதிரி இன்சூரன்ஸ், அந்த பாலிசிகள் இல்லை திட்டங்கள், இன்னும் நல்ல நலத்திட்டங்கள் கொடுத்தா நல்லாயிருக்கும்.
ஏ ஒரு நிமிஷம், அதாவது வெளியே சிறந்த பரிசு வாங்குறாங்கல்ல, தேர்வு செய்யப்படுறாங்க, ஃபர்ஸ்ட் மூணு மூணு தடவை வாங்குறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஒரு போட்டி உயிர் பணி வச்சு ஜெயிக்கிறாங்க.
இல்லைங்கண்ணா, கேக் கேட்கல.
அவங்களுக்கு வந்து அதாவது விளையாட்டு வீரர்கள் வந்து போட்டி வெற்றி பெறாங்கல்ல, இருப்பா இருப்பா சொல்லி வைக்கிறப்பா, விளையாட்டு வீரர் வெற்றி பெறாங்கல்ல, அவங்களுக்கு வந்து அரசு வேலை கேட்கறது.
ஆமாம் ஆமாம் ஆமாம். விளையாட்டுங்கண்ணா. இந்த வீரர்கள் கண்டிப்பாக ஒரு அரசு வெற்றி பெற வீரர்களுக்கு கண்டிப்பாக ஒரு அரசு வேலை கிடைக்கணுன்றது எல்லாரோட கோரிக்கையாக இருக்கணும். அதை மீடியா நண்பர்களும் எடுத்து சொல்லணுன்றது என்னோட கோரிக்கை.
சார், உங்க காளைகள் பங்கேற்கிறேன் சார் உங்க அவனியாபுரத்தை.
ஆமாம், அவனியாபுரத்துல நம்ம தம்பிகள் வளர்க்குற காளைகள் நம்ம இதில் இருந்து எல்லாமே பங்கேற்குது.
அப்புறம் சார், அதாவது ஜல்லிக்கட்டு காலை வளர்க்க ஒவ்வொரு அவனியாபுரம்னா அவனியாபுரத்தில் பாருங்க பூராமே மாடுகளை வளர்க்குறாங்க.
ஆமாம்
அப்போ அவங்களுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்தா அவங்க அடுத்து என்கரேஜ் பண்ற மாதிரி இருக்கும்.
ஆமாம்
இப்போ வந்து இப்போ புதுக்கோட்டை வேற ஊர்ல இருந்து இங்கே வந்து இது பண்ணுவாங்க.
ஆமாம்.
அதனால் என்ன சொல்றாங்கன்னா, உங்க ஊருக்காரங்களும் ஒரு இருபது பர்சன்ட் வளர்க்கலாமா?
ஆனால் தமிழர்களோட பண்பே வந்து யார் வந்தாலும் அக்செப்ட் பண்ணிக்கிறது தான்.
அதே மாதிரி அழகான ஜல்லிக்கட்டு. ஆ
மித்த மாவட்டங்கள்லேருந்து வர்றது ஆமாம், அது எனக்கு தெரிஞ்ச அரசு நல்லா தான் பண்ணிட்டு இருக்கு.
அதாவது இருபது பர்சன்ட் அதை சொல்றேன்.
சொந்த ஊர் மாடுகளுக்கு முதல் உரிமை தரதான் செய்கிறாங்கண்ணா.
இல்லை இல்லை கிடையாது கிடையாது. அதனால
இந்த தடவை அவனியாபுரம் நான் எல்லா நம்ம பசங்க வளர்த்த காளைகள் தான்.
அப்படியா? சரி, ரைட், ஓகே.
ஆமாம், அது வந்து ஒரு ஒரு ஊர்களுக்கும் அவனியாபுரம் புகழ் பெற்றது.
ஆமா,
அப்போ மித்த மாவட்டங்கள்லேருந்து வரணும்னு ஆசைப்படுவாங்க. ஆசைப்படுறப்ப அந்த மாடுகளையும் சேர்த்து நம்ம பண்ணுறப்ப நல்லா இருக்கும். ஆனால் அந்த ஏரியாவோட மாடுகளுக்கு முதல் உரிமை தரப்படணும்.
ஆ ரைட்,
அந்த ஏரியா மாடுகளுக்கு முதல் உரிமை தரப்படணும்.
ஓகே, நன்றி சார்.
நன்றி, ரொம்ப சந்தோஷண்ணே.
கடந்த இல்லை கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு மாவட்ட நிர்வாகம் மாநகராட்சியினுடைய ஆணையர் மாநகராட்சி நிர்வாகம், அதே மாதிரி மாநகர் காவல்துறை எல்லாம் சேர்ந்து இணைந்து, அதே போல் கால்நடைத்துறை, மருத்துவத்துறை, அனைத்து துறைகளும் சேர்ந்து, ஊரக வளர்ச்சித்துறை எல்லாம் சேர்ந்து கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு சிறப்பாக எல்லா ஏற்பாடும் பண்ணியிருக்கு. எல்லா வகையிலும் இதுவரை சிறப்பாகிட்டு இருக்கு. மாலை வரை சிறப்பாக போகும். எனவே இன்றைக்கு அவனியாபுரம் கடந்த ஆண்டை விட சிறப்பாக இருக்கிறது. இதை விட பாலமேடு நாளை சிறப்பாக இருக்கும். அதை விட அலங்காநல்லூர் சிறப்பாக இருக்கும். எல்லாமே மக்களுடைய என்ன முழு ஆதரவோடு, அது மாதிரி ஸ்பான்சர் இது டொனேஷன் கொடுக்குறவங்களும் தானாக முன்வந்து வழங்கியிருக்கிறாங்க. அதனால் சிறப்பாக போயிட்டு. துணை மேயர் வருகைக்கு நாளை மறுநாள் வர்றாரு. வர்ற போது பாருங்கள்.
நன்றி நன்றிண்ணே.